பாஸ் எதை செய்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும் என்று திரைப்படத்தில் வடிவேலு சொல்லும் வாக்கியத்திற்கு ஏற்றவாறு இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோவில் நபர் ஒருவர் ஏணிப்பிடியை போட்டு மேலே ஏறுவதை நம்மால் தெளிவாகவே காண முடிகிறது. அவ்வாறு ஏணிப்பிடியை போட்டுக்கொண்டு மேலே ஏறும்போது ஏணிப்பிடி உடைந்து கீழே விழுகிறார். இந்த ஒரு வீடியோவை நாம் பார்த்த பிறகு நாம் எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் கவனம் என்பது மிக அவசியம் என்பது இந்த ஒரு வீடியோவை நாம் பார்த்த பிறகு நமக்கு புரிகிறது. தம்பி எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் என்று இணையதளவாசிகள் அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களை இந்த ஒரு வீடியோவிற்கு தெரிவித்து வருகிறார்கள். இந்த ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது NEWS7 செய்திகளுடன்.